உண்மையில் முருங்கை அதன் அதிக ஊட்டச்சத்து மதிப்பு காரணமாக ஒரு சூப்பர் ஃபுட் என்று கருதப்படுகிறது. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ எல்லாவற்றிலும் அதிக மருத்துவ குணங்கள் உள்ளது. வாங்க முருங்கைக்கீரை சாப்பிடுவதனால நமக்கு என்ன பலன் என்று பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குறிப்பாக எடை இழப்பு என்று வரும்போது முருங்கை இலை பெரிதும் உதவுகிறது. இதில் எடை இழப்பையும் ஆதரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. நம்முடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் உடல் எடையை பராமரிக்க முக்கியமான vitamin A, vitamin C, calcium, இரும்பு மற்றும் புரதத்தை அதிகமாக கொண்டுள்ளது இந்த முருங்கைக்கீரை. இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய உடல் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கவும் உடல் எடை பயனுள்ள முறையில் குறைக்கவும் உதவுகிறது. அந்த வகையில் விரைவான உடல் எடை இழப்பிற்கு முருங்கையை எவ்வாறு சிறப்பாக பயன்படுத்தலாம் என்று நாம் பார்ப்போம். முருங்கை ஸ்மூத்தி. முருங்கை பொடியை கீரை, வெள்ளரிக்காய் மற்றும் அன்னாசி போன்ற பழத்துடன் கலந்து அதனுடன் தண்ணீர் அல்லது பதாம் பால் சேர்த்து ஸ்மூத்தி தயாரிக்கவும். ஸ்மூத்தியை குடித்து வந்தால் உங்கள் கொழுப்பு குறைந்து உங்கள் எடை இழப்பிற்கு பெரிதும் உதவுகிறது. முருங்கை சூப். காய்கறி அல்லது குழம்புகள் ஏதாவது செய்து வந்தால் அதில் முருங்கை இலைகளை போட்டு சூப் செய்து குடித்து வந்தால் நாம் உடல் எடையை உணரலாம். வெதுவெதுப்பான முருங்கை நீர். ஒரு டீஸ்பூன் முருங்கை பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கவும். இது உடலில் உள்ள நச்சுக்களை நீங்கி செரிமானத்துக்கு உதவுகிறது. முருங்கை டீ. முருங்கை இலைகள் அல்லது அதன் பொடியை வெந்நீரில் ஐந்து நிமிடம் ஊற வைத்து சுவைக்காக எலுமிச்சை அல்லது தேன் சேர்க்கவும். இந்த தேநீர் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது. முருங்கை சாலட் டாப்பிங். லேசான வேக வைத்த முருங்கை இலைகளை அல்லது அதன் பொடியை சாலட்டுகளில் தூவவும். இது ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தை அதிகரித்து பசியை குறைக்க உதவுகிறது.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you.